குமரன் ஒரு வழியாக வந்து இப்போது ஊருக்கு கிளம்பியாச்சு. கிளம்புனதுக்கப்புறமா ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க கங்கா. ஒருவேளை நம்ம தான் தப்பு பண்ணிட்டோமோ, நம்மளால தான் வந்து குமரன் போயிட்டாரோ அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்ருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா விஜய் ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காரு குமரன் நினச்சி. ப்ரோ இல்லாமல் வீடு ரொம்பவே அமைதியாக இருக்குது, நல்லாவே இல்லை, குமரன் இருந்தால் ரொம்ப கலகலப்பாக இருக்கும், எனக்கே கஷ்டமாக தான் இருக்குது காவேரி அப்படின்னோடனே, ஆமாங்க, ஆனால் இனிமேல் நம்ம தாங்க இந்த குடும்பத்தை பார்த்துக்கணும், மாமா இருக்கும்போது அக்காவும் மாமாவும் தானே ரொம்ப பொறுப்பாக இந்த குடும்பத்தை பார்த்துக்கிட்டாங்க அப்படின்னோடனே, அதெல்லாம் கவலைப்படாத காவேரி, கண்டிப்பாக நம்ம நல்லபடியாக பார்த்துக்கலாம், என்ன ப்ரோ இருந்தால் ஜாலியாக இருக்கும் அப்படின்றாரு விஜய். ஸோ அடுத்ததாக என்ன நடக்குது அப்படின்னா, இப்போது விஜய் வந்து பசுபதி கால் பண்ணுறாரு. ஸோ பசுபதி என்ன இந்த நேரத்தில் இவன் ஃபோன் பண்ணுறான், ஒருவேளை வந்து பார்த்துருப்பானோ, நம்ம தான் இடிக்க வந்தது அப்படின்னு நினச்சிட்டு தான் எடுக்கிறாரு. என்ன இந்த நேரத்தில் ஃபோன் பண்ணுற, உனக்கு எனக்கு எதுக்கு ஃபோன் பண்ணுற, உனக்கு எனக்கு என்ன இருக்குது அப்படின்னு கேட்கும்போது, இல்லை ஒரு விஷயமா தான் ஃபோன் பண்ணேன், என்ன நீ பண்ணுறதுல எனக்கு தெரியாதுன்னு நினச்சிட்ருக்கியா, நேற்று என் ஒய்ஃபை காரை வச்சு இடிக்க வந்த போல் காவேரி மேலே பகை இன்னும் தீரல போல இருக்குது அப்படின்னோடனே, என்ன வளர்ற, நான் இங்கே தீக்க இதோ இடிக்க வந்தேன் அப்படின்னோடனே, நான் தான் நல்லா பார்த்தேனே, சரி சரி அதெல்லாம் இருக்கட்டும், உனக்கு ஆப்பு வச்சுருக்கேன் அப்படின்னோடனே, என்ன உன்னால் ஒன்றும் பண்ண முடியாது, என்ன பண்ண போகிறேன் அப்படின்னோடனே, கதவை திறந்து பார், ஏ யார் நிற்கிறா அப்படின்னு கேட்குறாரு. நீ திறந்து பாரு பசு அப்படின்னு விஜய் சொன்ன உடனே கதவை திறந்து பார்த்தா வெளியே போலீஸ். பயந்து போயிடுறாரு பசுபதி. புரியுதா, அவங்க கூப்பிடுவாங்க இப்போ போ அப்படின்னோடனே, என்ன அப்படின்னு உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் வந்திருக்கு வாங்க, நான் எந்த தப்பு பண்ணல சார் அப்படின்னு, அதெல்லாம் ஸ்டேஷனில் வந்து பேசிக்கோங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போயிடுறாங்க. ஸ்டேஷனுக்கு போனதுக்கப்புறம் தான் தெரியுது விஜய் அங்கே இருக்கிறாரு. ஸோ விஜயை பார்த்தோன்னா பசுக்கு அவ்வளோ கோவமாக இருக்குது. என்ன வேணும்னே கம்ப்ளைண்ட் கொடுத்தா அப்படின்னு, வேணும்னு கம்ப்ளைண்ட் கொடுத்தனா சார், இங்கே பாருங்கள் சார், என் ஒய்ஃப் ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க, இவர் தான் நேற்று காரை வச்சு கொல்ல பார்த்துருக்காரு, வேணும்னே வந்து இடிக்க வரப்போ நான் தான் க கடைசி நேரத்தில் பிடிச்சி என் ஒய்ஃபை இழுத்தேன், வேணும்னே இப்படி பண்ணிகிட்ருக்காரு சார், முன்பகை இருக்குது என் ஒய்ஃப் குடும்பத்துக்கும் இவருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இப்போது இல்லை சார் பொய் சொல்கிறாரு, இவர் சொன்ன நம்பாதீங்க, என்ன எவிடன்ஸ் இருக்குது அப்படின்னு. உனக்கு சார் என்கிட்ட எவிடன்ஸ் இருக்குது, இவரோட கார் நம்பர் எனக்கு நல்லாவே தெரியும், நீங்கள் அந்த ஏரியாவில் இருக்க சிசிடிவி ஃபுட்டேஜ் ஃபுல்லாக செக் பண்ணி பாருங்கள், இவர் தான் பண்ணது அப்படின்னு என்னால் அடித்து சொல்ல முடியும் அப்படின்னு விஜய் சொன்ன உடனே பசுபதி முறைக்கிறாரு. ஐயோ என்ன அவர் சொன்னதெல்லாம் என்ன அப்படி நிற்கிற அப்படின்னு பயங்கரமாக போலீஸ் பிடிச்சி பசுபதியை திட்டுறாங்க. அப்கமிங்கில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அண்ட் இந்த மாதிரி அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.